பேன் நல்லா சூடானதும் அதில் 1 கப் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த ஸ்வீட்டில் கடலை மாவு சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரவையும் கடலை மாவும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வறுத்துட்டு தான் செய்யணும். அப்போ தான் ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப் ரவைக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 1/2 கப் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். 1/2 கப் நெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கப் ரவைக்கு 1/2 கப் நெய் சேர்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டு வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 1/2 கப் நெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். நெய்லேயே இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா வாசனை வந்ததும் இதில் வாசனைக்காக நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் இனிப்புக்காக நான் 1 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சாதாரண சர்க்கரை கூட நீங்கள் சேர்க்கலாம். 1 கப் ரவைக்கு 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 1 கப் தண்ணி வந்து சேர்க்கணும். 1 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணிக்கு பதில் நீங்கள் பால் கூட சேர்க்கலாம். பால் சேர்த்திங்கனாலும் ஸ்வீட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ரவை இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பேனில் ஒட்டாமல் நல்லா செப்பரேட்டாக திரண்டு வர வரைக்கும் இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த கடலை மாவும் ரவையும் நல்லா வெந்து இந்தளவுக்கு ஒட்டாமல் வரணும். பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர்ற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்துடும். இன்னுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ரவை வந்து உதிரியாக இல்லாமல் எல்லாத்தோடையும் நல்லா கலந்து வந்துடணும். பேனில் வந்து ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் செட் பண்ணி வைக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதில் வந்து செட் பண்ணி வைக்கணும். பட்டர் ஷீட் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் போட்டு செட் பண்ணி வைக்கலாம். ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ நெய் தடவிட்டு இப்போ இந்த ஸ்வீட்டை கொட்டி நல்லா இதை செட் பண்ணி கொடுக்கணும். இதை வந்து நல்லா அழுத்தி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா எல்லா பக்கமும் நல்லா சமமாக இருக்கும். ஸ்வீட்டு பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அழுத்தி கொடுக்கணும்.
இப்போ இதை நல்லா அழுத்தி கொடுத்ததுக்கப்புறம் இது நல்லா ஆறட்டும். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த ஸ்வீட்டு வந்து நல்லா ஆறி இருக்குது. தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ கத்தி வச்சு இதை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ரவா பர்ஃபி வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம இதில் கடலை மாவு சேர்த்ததுனால டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நமக்கு மைசூர் பாகு சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இந்த ரவா ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரவா ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை சேர்த்ததுனால ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரவா ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ஹெல்த்தியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும்.